கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். மேல்வாயும் கீழ்வாயையும் மூடிக்கினது அப்படின்னா விளக்கம் என்ன? புரிஞ்சிச்சா உங்களுக்கு கேள்வியை? கேள்வி படிக்கிறதுக்கே பெரிய ஞானியாக இருக்கணும் நீங்கள். மேல்வாயையும் கீழ்வாயையும் மூடினுன்னா உங்களுக்கு புரியவே புரியாது. வாயை சூத்தி மூடினுன்னா புரியும். எப்படின்னா புரியும்? இப்போ மேல்வாயையும் கீழ்வாயையும் மூடினுன்னு யாருக்கிட்ட சொன்னா என்ன யோசிப்பாங்க சொல்லு? புரியாது. ஆனால் எனக்கு புரியுதே. சூத்த வாயை மூடி நிறுன்றாங்க, இல்லை வாயை சுத்த மூடி நிறுன்றாங்க. சூத்த பரிசு சொல்லவங்க வாயை முதல்ல சொல்கிறாங்க, வாயை சுற்றியும் மூடி நிறு. ஏன்னா இது சாப்பிட்ற வாய் வாய், கக்கா போகிற வாய் மலை வாய். இதுக்கு விளக்கம் என்ன வர கேட்குறாங்க. நான் வந்து அந்த மாதிரி மேல்வாயும் கீழ்வாயும் மூடி நிறுன்னு நான் சொல்லலை, நானே சொல்லவே இல்லை. கீழ்வாய் ஆட்டோமேட்டிக்காக மூடின்னு தான் இருக்குது, தேவைப்படும் போது மட்டும்தான் இது திறக்கும். நான் வேணா இப்படி சொல்லுவேன், கீழ்வாய் மாதிரி மேல்வாயை வச்சு நிறுன்னு. எப்படி சொல்லுவேன் நான்? கீழ்வாய் மாதிரி மேல் வாயை வச்சு நிறு. அது எவ்வளோ அடக்கமாக இருக்குது, தேவைப்பட்டால் மட்டும்தான் என்ன பண்ணுது, திறக்குது. ஆனால் மேலே இருக்கிற வாய் சும்மாவே இருக்க மாட்டேங்குது, எதுக்குனாலும் திறந்துது. தெரியுமா தெரியாதுன்னே தெரியாது, திறந்துது. என்ன கேட்டால் நான் என்ன சொல்லுவேன்? கீழ்வாய் மாதிரி மேல் வாயை வச்சுக்கோ, ரொம்ப பர்ஃபெக்டு கீழ்வாய். ஆனால் அதைத்தான் நீங்கள் வந்து அசிங்கமானதுன்றீங்க. ரொம்ப பர்ஃபெக்ட், தேவையில்லாமல் அது என்ன ஆகாது, திறக்காது. தேவைன்னா திறக்காமல் இருக்காது. நீங்கள் நிறுத்தியே வச்சுக்க முடியாது, அதை வெளியே வந்துடும். ஆனால் நீங்கள் தேவை இருந்தால் கூட திறக்க மாட்டீங்க தெரியுமா? தேவையில்லாததுல திறப்பீங்க. தேவை இருக்கும், உண்மைன்னு தெரியும் உங்களுக்கு, பேச வேண்டிய இடம் அது. அங்கே என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்படியே மூடி நிற்பீங்க. மானம் கெட்ட மக்கள் நீங்கள். என்ன இல்லை, நீங்கள் உங்ககிட்ட நேர்மை இல்லை. எப்போனா திறந்து மூடலான்னு உனக்கு கடவுள் உனக்கு குத்தவொன்னு என்ன பண்ணுகிறீங்க? எப்போ பார்த்தாலும் திறக்கும் போது திறக்கிறது இல்லை, மூடும் போது மூடுறது இல்லை, கவனிக்காத போது கவனிக்காமல் இருக்கிறது இல்லை, என்ன செய்யறது இல்லை. கண்ணுக்கு ஒரு இமை குத்துக்கிறான், மூடிக்கலாம் திறந்துக்கலாம். வாய்க்கு உதடு குத்துருக்கிறான், என்ன பண்ணிக்கலாம், மூடிக்கலாம் திறக்கலாம். மூடி திறக்காத மாதிரி ஒன்று வச்சுக்கிறான். காதை என்ன பண்ணுறது இல்லை, மூடுறதே இல்லை. மூக்கை என்ன பண்ணுறதே இல்லை, மூடுறது இல்லை. கடவுளுக்கு ரெண்டு ஓட்டை இருக்குது. கடவுள் உன் விருப்பம் இல்லாமல் செயல்படுற ஓட்டை மூக்கு ஓட்டை. உன் விருப்பமே கிடையாது. நீ கவனிக்காட்டாலும் கவனிக்காட்டாலும், நீ தூங்கினாலும் தூங்க காட்டியும் அண்டர் கண்ட்ரோல். எதில்?
மூக்கில். காது நீ கட்டுப்படுத்தாதே, எப்போனா நான் பேசுவேன், நான் உனக்கு தெரிவேன்னு. ஏன்னா சத்தத்திலே விசேஷமானது எதுதான்? கடவுள் சத்தம் தான். எப்போனா அது கேட்கணுன்றதுக்காக அதை திறந்தே வச்சுட்டுக்கிறான். நீ த நான் அவன் வரும்போது நீ எங்கன்னா மூட்டியானான்ட்டு. நீ குழந்தை வரும்போது ஒரு சத்தம் கேட்டுனே தான் இருந்தது, வளர வளர அதை மறந்துட்ட. திரும்ப ஞானம் யோகம் பண்ணி அது திரும்ப என்ன பண்ணா வரணும். ஸோ கடவுள் வந்து போகிறதுக்கான ஒரு ஓட்டை திறந்தே இருக்குது, ரெண்டு ஓட்டை திறந்துருக்குது, உன்னை செயல்பட்டுனே இருக்குது. இப்போ நீ கண்டதை கவனிக்கலாம், கண்டதை கவனிக்காமல் உள்ளாம். அப்போ காது மூக்கம் என்ன பண்ணி வச்சுக்குதே உன்னோட கட்டுப்பாட்டில் இல்லை. கீழே ஒரு ஓட்டை ரொம்ப சைலண்ட்டாக அழகாக பண்ணி வச்சுது, தவம் பண்ணுது. தவம் பண்ணால் உட்காந்துக்குன்னா என்ன அர்த்தம்னா உட்காரத்துக்கு மாதிரி உன் வாயை வச்சுக்கணும்னு அர்த்தம். இவன் உட்காந்துனானே தவிர உட்காந்துக்கிற ஏற்ற மாதிரி வாயை வச்சுக்கல. ஒரு தவசி என்ன சொல்லிட்டு போகிறான், தவம் பண்ணனா எங்கே இரு? உட்காருன்னா. உட்காருன்னா என்ன பண்ணுது? உட்காரு. ஏன் உட்கார சொன்னா உட்காரும் போது என்ன நடக்குது? ஏன் நின்று தவம் பண்ணக்கூடாது, படுத்துனியா பண்ணக்கூடாது? உட்காந்தா கம்ஃபர்டபுளாக இருப்ப, படுத்துனா கம்ஃபர்டபுளாக இருப்பியா? அதில் எங்கே உட்காருன்னா இமயமலையில் போய் உட்கார்றா குகையிலன்னா. உனக்கு இமயமலை எங்கன்னு கேட்டே நீ அவனை தெரியவே தெரியாது உனக்கு. நீ இமயமலைன்னா எங்கே நினச்சிங்கிற? மகா கும்பமேளா நடந்ததுன்ட்டு. அங்கேருந்து ஒரு பாட்டில் எடுத்து வந்து கொடுத்தாரு ஒருத்தர். என் பொண்டாட்டி டார்ச் எடுறா அதில் நான் அச்சேன், உள்ள புள்ளி புள்ளியாக இருந்தது. இதை தான் நம்ம வந்து தீர்த்தம் குடிக்கணுமான்னு கேட்டா, இல்லை சைடில் போட்டுருந்தேன். புரியுதா என்ன சொல்ல வரேன்ட்டு? இவர் என்ன கேட்டார், என்ன மேல் வாயும் கீழ் வாயும் மூடி நிறுன்றாங்களே அதுக்கு என்ன அர்த்தம்ன்ட்டு. அது வந்து ஐடியாலஜி. உங்களை டக்குன்னு ஆஃப் பண்ணுறதுக்கு என்ன சொல்லுவானுங்க, இந்த சூத்து வாயை மூடினாரு இழிவுபடுத்துறதுக்காக பேசின பத்துறது. அந்த வார்த்தையை எடுத்துட்டு என்ன பண்ணுறாரு அவர் நல்லா, நான் சொல்கிறேன் இதை இன்னும் பெருமை சேர்க்கறதுக்காக கீழ்வாய் மாதிரி மேல் வாயை வச்சுன்னு நான் சொல்கிறேன். எப்படி வச்சுன்னு? சூத்து மாதிரி வாயை பயன்படுத்துன்ற நான். சூத்து ஓட்டக்குது இல்லை, கக்க போகிற ஓட்டை, அந்த மாதிரி எதை பயன்படுத்து? அப்போனா இதில் வாயில் மலம் கழிக்கணுமானா ஆமாம் கழி, என்னென்ன முடியுமோ திட்டி பேசிடு, கழிச்சிருன்ற நான். கக்கா பெண் கோபமாக இருந்தால் என் மேலே திட்டுன்ற நான். என்னோட சர்வ சுதந்திரம் கொடுக்குறேன். சத்சங்கத்துக்கு வந்து நல்லா திட்டிட்டு போயிட்டு நிம்மதியாயிடுவேன்னு கேட்குறேன் நான். திட்டிடுன்ற நான். முடிஞ்சிடும். மனசு என்ன ஆகும்? பாரம் குறைஞ்சிரும், போயிடும். திட்டி பாரு, ஏன் திட்டுற, ஏன் திட்டுற? ஸோ கோபம் வரும்போது தான் உனக்கு அந்த வாய் கரெக்டாக வேலை செய்யுதுன்ற நான். அதனால் கோபத்தை கொண்டாடு. அடிக்கடி கோவப்படலாம் கூட நீ ஏன் கோபத்தை கூப்பிட்டுனா பண்ண? ஆமாம், கூப்பிட்டு கோபத்தை கோபமே வா, வெறுப்பாக மட்டும் ஆகிடாத, பாவம். நீ கோவப்பட்டால் ரெண்டு அடி வாங்கிக்கணும், இல்லை தண்டனை வாங்கிக்கணும் போயிடலாம். ஆனால் வெறுப்பானேனா அதுதான் உன் கதை. காலத்துக்கு எப்படி தான் இருப்ப, வெறுப்பாக தான் வாழ்ந்து நிற்ப. ஸோ அந்த வார்த்தை அது அவர் மற்றவங்க எதுக்கு பயன்படுத்துகிறாங்க எனக்கு தெரில. என்னால் முடிஞ்ச அர்த்தம் இதுதான். இதில் கவனமாக இருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.